வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாம் இருக்கிறது வந்து தமிழ் குரோதி வருடத்தில் இருக்கும் ஆடி மாதத்தில், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாயிடுது. அடுத்த 6 மாதம் ஆடி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை, அதாவது அடுத்த வருஷம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம். அந்த விஸ்வாவசு வருஷம் எப்படி, அது வரைக்கும் எப்படி நமக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கும் அப்படின்ட்டு பல பேர் கேட்டதுனால, பல நண்பர்கள் கேட்டதுனால இந்த எபிசோடை நமக்கு போஸ்ட் பண்ணுறோம். இந்த எபிசோடில் உங்களுக்கு என்ன தெரிய போகிறதுன்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நிதி நிலைமை, வேலை வாய்ப்பு, தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள், இது மூணும் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்து வரக்கூடிய 6 மாதத்தை, எதுக்காக 6 மாதங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம குரோதி வருடத்தில் ஆடி மாதம், ஆனி மாதத்தில் இருக்கோம். ஆடி மாதம் 1ஆம் தேதி ஜூலை 17லேருந்து பங்குனி மாதம் 31ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 13 2025 வரைக்கும் உண்டான அந்த 6 மாதத்துக்கு உண்டான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் நமக்கு மக்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. ஜோதிஷங்கிறது வந்து லைஃப் லாங் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. லைஃப் லாங் கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து 6 மாதம் தான் பார்க்கணும். மேக்ஸிமம் போனால் 1 வருஷத்துக்கு தான் ஜோசியம் பார்க்கணும். ஆனால் பல பேர் வந்து எனக்கு 1 வருஷத்துக்கு சொல்லுங்கள், 5 வருஷத்துக்கு சொல்லுங்கள், 10 வருஷத்துக்கு சொல்லுங்கள், என்னோடய 50வது வயசில் 80வது வயசில் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடாது. முதல்ல என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும், ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூடவோ குறைவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பலன்கள் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தோடு பொருத்தி பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை தனிப்பட்ட ஜாதக பலன்களை தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்ஸில். இந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்த 6 மாதம் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், கடன் வாங்கணுமா, கடன் இல்லாமல் இருக்கலாமா, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், நம்ம வேலை சொந்தமாக வேலை கிடைக்குமா, இல்லை சொந்தமாக தொழில் துவங்குமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான பதிவு தான் இது. இதனால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த எபிசோடை உங்களுக்கு கொடுக்குறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அன்பார்ந்த கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகாதிபதி கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். களத்திரஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கார். அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு. உங்களுக்கு அஷ்டம சனியினால் கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், குடும்ப கஷ்டம், வாக்குவாதங்கள், வார்த்தை விரயங்கள், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமை, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம், உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை. வியாபாரமே இல்லாமல் அந்த வியாபாரத்தை இழுத்து மூடினவங்க எத்தனையோ பேர் என்கிட்ட வந்து பார்த்துருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம், நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுடைய செல்வாக்கு மரியாதை உயரக்கூடிய காலகட்டமாக இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் இருக்க போகிறது. அடுத்த 6 மாதம் கடகராசிக்கு ராஜயோகம் வரக்கூடிய, உடனே நாளைக்கு காத்தாலே ஃபோன் பண்ணி இந்த எபிசோட் போட்ட உடனே சார் ராஜயோகம்னு சொன்னீங்க எனக்கு வரலையே அப்படின்னா, உங்களுக்கு எப்போ எந்தெந்த காலகட்டத்தில் வரும்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்கரகதி அக்டோபர் 10ஆம் தேதி ஆரம்பிக்கிறது, பிப்ரவரி 4ஆம் தேதியோட. இந்த காலகட்டம் குரு வக்கரகதியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படும், உத்தியோக மாற்றம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி, வழக்குகளில் வெற்றி போன்ற விஷயங்கள் ஏற்படும். சில பேருக்கு வந்து வேலை போயிடுத்து, அதனால் எனக்கு வந்து இஎம்ஐ கட்ட முடியல அப்படின்னு சொன்னவாளுக்கெல்லாம் இந்த டைமில், இந்த காலகட்டத்தில் வேலை கிடைத்து அந்த இஎம்ஐக்கு உண்டான பணத்தையும் கட்டி உங்கள் பேரில் இருக்கிற வழக்குகளில் வெற்றியும் அடையக்கூடிய யோகம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இந்த 6 மாதம் இருக்க போகிறது. அதுவும் எப்போ ஆரம்பிக்க போகிறதுனா அக்டோபர் 10ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கும். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் ஜூலை மாதம் 12ஆம் தேதியிலேருந்தே உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்செடுத்து, ஏன்னா சனி பார்வை விட்டு செவ்வாய் விலகினதுலேருந்தே அதன் காரணமாக உங்களுக்கு உத்தியோக பிராப்தி, வியாபார வளர்ச்சி, குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுதல், உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த வழக்குகள், வம்பு சண்டைகள்லாம் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கிறது, குடும்ப ஒற்றுமை, இப்படி நிறைய நல்ல விஷயங்கள். ரிஷபராசிக்கு அடுத்தது கடகராசிக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் இருந்ததுன்னா அவர்களிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களே உங்ககிட்ட வந்து ஏதோ என்னமோ தெரியாமல் பேசிட்டுடா, போனா போட்ட விட்டுட்டு வா, நம்ம நான் அண்ணன் நீ தம்பி, இந்த ஜென்மத்தில் நாம தான் அண்ணன் தம்பியாக இருக்கோம் அப்படின்ட்டு உங்ககிட்ட அனுசரணையாக பேசுகிறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கறதுக்கும் உங்களுடைய அண்ணன்கள் உங்களை தேடி வருவார்கள். நீங்கள் தம்பியாக இருந்தீங்கன்னா நீங்கள் தேடி போகிறது உங்களுக்கு மேலும் மரியாதையை ஏற்படுத்தும். லாபஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை இந்த ஆடி மாதத்துலேருந்து இருக்கிறதுனால உங்களுக்கு ஆடி மாதம் ஆவணி மாதம் முடியறதுக்குள்ளார உங்களுடைய செல்வாக்கு உயர்வது மட்டும் இல்லாமல் லாபகரமான வியாபாரத்தை செய்வதற்கும் உங்களுடைய வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு அதன் காரணமாக உங்களுடைய பணபலத்தை அதிகப்படுத்தி கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பேச்சை தொழிலாக கொண்ட கடகராசி நண்பர்கள், அதாவது வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், கலைத்துறை நண்பர்கள், இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க 2ஆம் இடத்திற்கு மார்ச் மாதம் வரைக்கும் சனி பார்வை இருக்கிறதுனால நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக பார்த்து பேசுங்க. சர்க்காஸ்டிக்காக ஏதாவது நக்கல், நையாண்டி, கிண்டல் பேச்சு, தேவையில்லாமல் அவமானப்படுத்துறது, இல்லை 10 பேர் சேர்ந்து ஒருத்தரை அவமானப்படுத்துறது, இதெல்லாம் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு தேவையில்லாத வழக்குகளை அரசாங்க கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் உங்களுக்கு உண்டான எச்சரிக்கை மேடி. மற்றபடி இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் சிறக்கக்கூடிய நேரம், தொழிலுக்கு உண்டான புதிய முதலீடுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா 9ஆம் இடத்துக்கு குரு சனி வந்தாலே, அதாவது பாக்கிய சனியாக எப்போ வராரோ அப்பெல்லாம் உங்களுக்கு பண முதலீடுகளுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். யாராவது ஒரு பெரிய மனிதர், ஒரு நல்ல மனிதர், உங்களுடைய டாக்டர், உங்களுடைய அட்வொகேட், யாராவது ஒருத்தர் உனக்கு நான் பணம் தரேன்பா, நீ பிஸ்னஸ் ஆரம்பி, என்ன பிஸ்னஸ் பண்ணுற, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிம்பாங்க. இல்லையா நீங்கள் பேங்க்கில் ஏதாவது லோன் ட்ரை பண்ணுறீங்களா, அந்த பேங்க் லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு உண்டான யோகமும் இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கேன், இல்லை வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கேன், ஒரு காஃபி ஷாப் வச்சுருக்கேன், இல்லை புக் ஷாப் வச்சுருக்கேன், எந்த கடை வச்சுருந்தாலும் சரி, ஒன்றும் இல்லை சார், பொட்டி கடை வச்சுருந்தாலும் சரி, உங்களுடைய பொட்டி கடையை விரிவுபடுத்துவீங்க. 100 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிறத 300 ஸ்கொயர் ஃபீட்டாக உயர்த்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதங்களாக இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் உங்களுக்கு குரோதி வருடத்திற்கு உண்டான தட்சிணாயன புண்ணிய காலம் உங்களுக்கு அபரிமிதமான வருமானத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. வேலையை இழந்து தவிப்பவர்கள், ஏன்னா அஷ்டம சனி வந்தாலே, இல்லை விரைய சனி வந்தால், ஜென்ம சனி வந்தால் வேலை இழப்பு ஏற்படும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுறவாளுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் மீண்டும் ஏற்படக்கூடிய நாட்கள் இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து உங்களுக்கு வரக்கூடிய வகையில் இருக்குது. இழந்த செல்வாக்கு, இழந்த மரியாதை, இழந்த கௌரவத்தை மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய குடும்ப கௌரவத்தையும் பாதுகாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பேசுவாங்க, அந்த பேச்சே அவங்களுக்கு எதிரியை உருவாக்கும். அந்த மாதிரி கடகராசியில் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் யார்கிட்ட சண்டை போட்டிங்களோ அதே சண்டையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த குரோதி வருட தட்சிணாயன புண்ணிய காலம் இருக்க போகிறது. உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று, உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த 6 மாதம், அதாவது ஆடி மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும் தினமும் சாயந்தரமோ இல்லை காத்தாலேயோ சுந்தரகாண்டம், ராமாயணத்தில் சுந்தரகாண்டம்னு இருக்குது, அதை படிங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க படிக்கலாம். இல்லையா ஹனுமன் சாலிசா படிச்சுட்டு வாங்க. இதை படிப்பதன் மூலமாக வாக்கு செல்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது வார்த்தைகளுக்கே அதிபதினு சொல்லக்கூடிய அந்த ஆஞ்சநேயருடைய அருள் கிடைப்பதன் மூலமாக உங்களுடைய வார்த்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் இருக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும்.
வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.